ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கலில் போட்டுக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க இருக்கிற பதிவு பொங்கல் தினத்தன்று நம்ம எவ்வாறு பொங்கல் வைக்கணும். அதே போல் இப்போ நம்ம பொங்கலுக்கு வந்து சொந்த வீட்டுக்கோ இல்லை சொந்த ஊருக்கோ போய் தான் பொங்கல் வைப்போம். அதான் நம்ம வந்து எங்கே இருந்தாலும் நம்ம வேறு வேறு ஊர்களில் இருந்தாலும் சொந்த ஊரில் போய் தான் நம்ம எப்போதும் பொங்கல் வைப்போம். இப்போ நான் இருக்கிற வீடு வந்து வாடகை வீடு தான். அதனால நான் எப்போதுமே வந்து வருட வருடம் வாடகை வீட்டில் இருக்கிற வீட்டில் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் நாங்கள் சொந்த ஊரில் போயிட்டு சொந்த வீட்டில் போய் பொங்கல் வைப்போம். அதே போல் நம்ம வாடகை வீட்டில் இருந்தாலும் நம்ம ஒரு வாடகை வீடுன்னு சாதாரணமாக நினைக்கக்கூடாது. நம்ம எப்போதும் இருக்கிற வீட்டில் வந்து நம்ம பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு போனால் தான் நம்ம எப்போதுமே இருக்கிற வீடு வந்து இதுதான் நமக்கு வந்து. அதனால் நமக்கு வந்து எப்போதுமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வாடகை வீடாக இருந்தாலும் அங்கே பொங்கல் வச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. இப்போ நாங்கள் சொந்த வீட்டிலே தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நமக்கு தேவையில்லை, நம்ம பொங்கல் அன்னைக்கே நம்ம பொங்கல் வச்சு செஞ்சுக்கலாம். இது போல் பொங்கல்னாலே நம்மளுக்கு க்ளீனிங் வேலை தான். க்ளீனிங் எவ்வளோ தூரம் நம்ம வீடை க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டில் ஃபுல்லாக மாக்கோலம் போட்டு எவ்வளோ தூரம் நம்ம வீடை மங்களகரமாக ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு மங்களகரமாக ஆக்குறது ரொம்ப நல்லது. வீடு முழுசுமே வாசல்லேருந்து வீடு உள்ளர வரைக்கும் கிச்சனில் எல்லா இடத்துலையும் நல்லா பச்சரிசி மாவு அரைச்சி கோலம் போட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கே அன்றைக்கி ரொம்ப மங்களகரமாக இருக்கணும். அது போல் போட்டுட்டு நம்ம அடுப்பு மேடையிலையும் நல்லா கோலம் போட்டுட்டு இப்போ நம்ம பொங்கல் வந்து வைக்கிறது வந்து இப்போ நான் வந்து அடுப்பில் தான் வச்சு காமிச்சிருக்கேன். அதாவது நம்ம கிச்சனில் நம்ம ஸ்டவ்வில் தான் வச்சு காமிச்சிருக்கோம். ஆனால் ஊரில் நாங்கள் வைக்கிற பொங்கல் வந்து வாசலில் தான் பொங்கல் வைப்போம். இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், வேறு இடம் இல்லைன்னா இது போல் ஸ்டவ்லையும் ஒரு சின்ன பானை வச்சு வச்சுக்கலாம். முடியாதவங்க குக்கர்லேயே வச்சுக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. நமக்கு வேறு வழி இல்லை, நமக்கு பானை கிடைக்கல அப்படின்னா குக்கர்லேயும் வச்சுக்கலாம். ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் மண்பானையில் வச்சு அன்னைக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அன்னைக்கு மண்பானையில் நம்ம வருடத்துக்கு ஒரு முறையாவது மண்பானையில் பொங்கல் வைத்து சாப்பிடும்போது அதோட மணமும் ருசியுமே அலாதி தான். அது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல நம்ம விநாயகரை தான் வணங்கிக்கணும். நம்ம எந்த ஒரு காரியம் செய்தாலும் விநாயகரை வணங்குவோம். அதே போல் பொங்கல் தினத்துலையும் நம்ம வந்து நம்ம செய்கிற பொங்கல் வந்து நல்லபடியாக முடியணும். இந்த வருடம் வைக்கிற பொங்கல் வந்து எப்படி சிறப்பாக இருக்கோ அதை விட சிறப்பாக அடுத்த வருஷமும் எங்களுக்கு அமைக்கணும்னு சொல்லிட்டு விநாயகரை நல்லா வேண்டிட்டு நம்ம வந்து பானை வச்சுருந்தோன்னா பானையை நல்லா கழுவிட்டு முதல்ல நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கு பானை மேலே நல்லா கோலம் போட்டுக்கோங்க. எங்களோட மாமியார் வந்து சிவகோத்திரம்னு சொல்லுவாங்க, அதனால நாங்கள் பட்டை தான் போடுவோம். திருநீர்னால பட்டை போடுவோம். அது மாதிரி பட்டை போட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அப்புறம் வந்து அதில் வந்து நாங்கள் மஞ்சள் கயிறு கட்டிக்கிறோம். எல்லாரோட வழக்கமும் அப்படி தான் இருக்கும். இப்போ விஷ்ணு கோத்திரமாக இருந்தால் நடுவில் வந்து குங்குமம் தடவிக்கணும், இல்லைன்னா நம்ம பட்டையே போட்டுக்கலாம், அதுவும் நல்லது தான். இப்போ இது போல் 2 மஞ்சள் கொம்பு வாங்கிக்கோங்க. அதை வந்து அதோட கழுத்து பகுதியில் வந்து இது போல் நம்ம கட்டிக்கணும்.
எந்த ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலுமே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு மஞ்சளில் தான் ஆரம்பிக்குவோம். அந்த மஞ்சளில் ஆரம்பிக்கும் போது அந்த காரியம் வந்து முழுமையாக நடக்கும், எந்த ஒரு தடங்களுமே வராது அப்படின்றதுக்காண்டி தான் தை மாதத்தின் முதல் நாளாக இருக்கிற இந்த தைப்பொங்கல் அன்னைக்கு நம்ம பொங்கல் வைக்கும்போது பொங்கல் பானையில் வந்து மஞ்சள் கட்டிட்டு நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கான காரணம் அதுதான். அதே போல் கிருமி நாசினி எதுவும் அண்டாது அப்படின்னும் எல்லாருக்குமே அன்னைக்கு வந்து பொங்கல் வச்சு அந்த காலத்தில் எல்லாருக்குமே கொடுப்பாங்களாம். அதனால எந்த ஒரு கிருமி தோஷம் எதுவும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் மஞ்சளை கட்டி பொங்கல் வைத்து எல்லாருக்குமே கொடுத்து சிறப்பாக நம்ம முன்னோர்கள் வந்து பொங்கல் விழாவை வந்து ஒரு வருடத்தின் வந்து மிகவும் சிறப்பான விழான்னா நமக்கு தமிழர்களுக்குரிய சிறப்பானது இந்த பொங்கல் விழா தான். நம்ம பாருங்கள், முதல் நாள் போகி பொங்கலுக்கு வந்து நம்ம வந்து வருண பகவானுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். விவசாயத்திற்கு உதவுறது முக்கியமானவங்க வந்து வருண பகவான். அதுக்கு அடுத்த நாள் மாத பிறப்பு. மாத பிறப்புனாலே நமக்கு வந்து தமிழர்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விழா தான் நம்ம வந்து மாத பிறப்பு. ஒரு ஒரு மாதத்துக்குமே வந்து ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. இதில் வந்து முக்கியமாக தை மாதம் வர பொங்கல், அதே போல் சித்திரை மாதத்தில் வர வருஷப்பிறப்பு, இதையும் நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக விமர்சையாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். அதே போல் மார்கழி மாதத்துலேயும் நம்ம கொண்டாடிட்டு வரோம். ஃபஸ்ட்டு பானையில் வந்து நல்லா பொட்டெல்லாம் வச்ச பிறகு நல்லா தண்ணியும் பாலும் கலந்து இதில் ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு பாலும் இல்லைன்னா அரிசி கழுவுன மூணாவது தண்ணி இருக்குல்ல, பச்சரிசி கழுவுன மூணாவது தண்ணியும் பாலும் கலந்து கூட இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நாம் கிழக்கு பார்த்து பொங்கல் வைக்கணும். நம்மளோட வலது பக்கம் வந்து சக்கரை பொங்கலும் இடது பக்கம் வந்து வெண்பொங்கலும் வச்சுக்கணும். வலது பக்கம் வந்து நமக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தீப தூபங்கள்லாம் காமிச்சிட்டு விநாயகரை வணங்கிட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு நம்ம ஆரம்பிக்கணும். நம்ம அடுப்பில் வந்து வெளியில் பொங்கல் வைக்கும்போது சூடம் காமிச்சு சூடத்துலேருந்து நம்ம வந்து அடுப்பை வந்து நம்ம வந்து பற்ற வச்சுக்கலாம் அடுப்பை எப்போதும். இப்போ நம்ம கேஸில் பற்ற வைக்கிறதுனால சூடம் போட்டு பற்ற வைக்க முடியாது. அதனால விநாயகருக்கு வந்து சூடங்கள்லாம் தீப தூபங்கள்லாம் காமிச்சிட்டு அவங்களுக்கு வச்ச விளக்கு கொண்டு நம்ம இப்போது தீபம் ஏற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ சூடம் ஏற்ற முடியாது. நம்ம போட்டு அடுப்பில் வந்து நம்ம எப்போதும் சூடம் போட்டு தான் நம்ம வந்து அடுப்பை வந்து எப்போதுமே ஆன் பண்ணுவோம். இப்போ அவங்களோட விளக்கு கொண்டு நம்ம வந்து விளக்கை வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சக்கரை பொங்கல் தான் ஃபஸ்ட்டு பொங்கணும். ஏன்னா இனிப்பு தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு பொங்குனா தான் நம்மளோட வருஷம் முழுசும் நம்மளுக்கு வந்து இனிப்பாகவும் இன்பமயமாகவும் இருக்குன்றதுக்காக நமக்கு வந்து இனிப்பு பொங்கல் வந்து ஃபஸ்ட்டு பொங்கணும். அதுக்காக நம்ம இனிப்பு பொங்கல் வச்சுருக்க பானை வந்து நல்லா வேகமாக பொங்குற மாதிரி அடுப்பை வச்சுக்கோங்க.
இங்கே பாருங்க பொங்கல்.
நல்லா எரிய விடுங்க. வெளியில் வந்து நம்ம அடுப்பில் செஞ்சோன்னா நல்லா வேகமாக தணல் இருக்க மாதிரி எரிய விடுங்க. அந்த பொங்கல் பொங்குறது வந்து திசை வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்காக எனக்கு வந்து பொங்கியிருக்கு ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் பானை.
இந்த சைடு பொங்குது பாருங்க. வச்சிடறேன்.
இந்த பானை எப்படி பொங்குதுன்னு பார்க்குவோம். அந்த திசையை வச்சும் நமக்கு சொல்லுவாங்க அந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்குது. கிழக்கு முகமாக பொங்குறது ரொம்ப நல்லது, தென்கிழக்காகவும் பொங்குது அதுவும் நமக்கு நல்லது தான். இங்கே பாருங்கள், வடகிழக்காக வந்து எனக்கு வந்து இந்த பொங்கல் பொங்கி இருக்குது.
கிழக்கு பக்கமாக பொங்குது.
பொங்கியிருக்கு. பொங்கல் பொங்கின உடனே நம்ம வந்து தேங்காய் உடச்சி நம்ம சாமிக்கு வந்து நிவேதனம் படைச்சிடணும். பொங்கலோ பொங்கல்னு நம்ம ஆரவாரம் போட்டு கத்திட்டு நம்ம தேங்காய் உடச்சி நம்ம வந்து சாமிக்கு வந்து நிவேதனம் படைச்சிக்கணும். இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 கண் இருக்கிற தேங்காய் பகுதி வந்து அதிகமாக உடையிறது எப்போதுமே நமக்கு நல்லது. நான் வந்து சின்ன டம்ளரில் ஒரு கிளாஸ் பச்சரிசியும் 1/4 கிளாஸ் வந்து பருப்பும் போட்டிருக்கேன். அதனால 1.5 கிளாஸ் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க சக்கரை பொங்கலுக்கு. வெண்பொங்கலுக்கும் அதே போல் தான் ஒரு கிளாஸ் அரிசி, 1/4 கிளாஸுக்கு வந்து பாசி பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு வந்து மிளகு சீரகம் சேர்க்காம நம்ம வெறும் பொங்கலாவே பால் மட்டும் ஊற்றி பொங்கினா ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் மிளகு ஜீரகம், சில பேர் மிளகு ஜீரகம் போட்டு பொங்குறாங்க, அது அவங்கவுங்களோட விருப்பம். ஆனால் நமக்கு வந்து உண்மையாக நமக்கு பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வெறும் பச்சரிசியும் பருப்பு மட்டும் போட்டு நமக்கு வந்து பொங்கி எடுக்கிறது தான் நல்லது. இது போல் பாருங்கள், நல்லா அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி வேகிற வரைக்கும் அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி விடுங்க. பானையில் வந்து அடி பிடிக்கும், அதனால மிதமான சூட்டில் வச்சுக்கணும். அப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெண்பொங்கலுக்கு போட்டு நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம வந்து வெளியில் செய்கிறது சூரிய பொங்கலுக்கு நம்ம பொங்கல் வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து 1.5 கிளாஸ், ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் சேர்த்துட்டேன். இப்போ வந்து அரை கிளாஸ் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து நம்ம மெயின் பொங்கலுக்கு வந்து முக்கியமான 3 பொருள் பார்த்திங்கனாக்க வந்து கரும்பு, தேங்காய், வாழைப்பழம். இந்த 3 பொருளும் நம்ம பொங்கலில் கண்டிப்பாக சேர்க்கணும். எங்களோட தாத்தா வந்து அந்த காலத்தில் வந்து கண்டிப்பாக இந்த நம்ம சாமிக்கு உடைச்ச தேங்காயிலேருந்து கொஞ்சம் ஒரு அரை மூடியை வந்து ஒரு பானையிலையும் இன்னொரு மூடியை வந்து ஒரு பானையிலையும் போட்டு தான் வைப்பாங்க. கரும்பு, வாழைப்பழம், தேங்காய் 3 பொருளுமே வந்து அன்றைய தினம் நம்ம பொங்கலில் சேர்த்து பொங்குறது ரொம்ப நல்லது. அதே போல் வெண்பொங்கலாக இருந்தாலும் அந்த பொங்கலுக்கும் நம்ம இனிப்பு கூட்டணும் அப்படின்றதுக்காக அதுலேயும் கரும்பு துண்டு, வாழைப்பழம், தேங்காய் போட்டு அதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம எப்படியா இருந்தாலும், நம்ம வெண்பொங்கலாக இருந்தாலும் சக்கரை பொங்கலாக இருந்தாலும் நமக்கு வந்து இன்பமும் மகிழ்ச்சியும் தான் பொங்கணும். அந்த வருடம் நமக்கு செழிப்பாக இருக்கணுன்றதுக்காக அதுலேயும் நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்க்க முடியாது இல்லையா, அதனால் கரும்பு சேர்த்து அந்த வெண்பொங்கலையும் நம்ம பொங்கிக்கிறோம். இப்போ சக்கரை பொங்கலுக்கு வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டு நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பொங்கல் வைக்கிறதுக்கான நேரம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி திங்கட்கிழமை நமக்கு வந்து ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து பொங்கல் வச்சுக்கலாம். அன்றைய தினம் சூரிய உதய நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலை 6:34க்கு அன்றைய தினம் சூரியன் உதயமாகுது. அதனால காலை நேரமாக 6:30லேருந்து 7:30 வரைக்கும் நம்ம காலை பொங்கல் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக 9:30லேருந்து 10:30க்குள்ளே நம்ம அந்த நேரத்தில் நம்ம வந்து பொங்கலை வந்து ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் யமகண்டம் ராகு காலம் வந்ததுன்னா நமக்கு வந்து கவலை கிடையாது. அதே போல் மதிய வேளைகளில் 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் நம்ம வந்து பொங்கலை வச்சுக்கலாம்.
நமக்கு வந்து யமகண்டத்தை தவிர ராகு காலத்தை தவிர மற்ற நேரங்களில் பொங்கலை வச்சு சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. இந்த பொங்கல் வச்சாச்சு. நம்ம ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் தாளித்து நம்ம பொங்கலுக்கு போட்டுட்டோம். இந்த பொங்கலை வந்து நம்ம பூஜை ரூமில் வச்சு நம்ம வந்து நம்ம படையலாக போட்டு செய்கிறத விட நம்ம வெளியிலேயே சூரியனை பார்த்து ஆகாசத்தை பார்த்து நம்ம வந்து தீபதூபங்கள் காமிச்சிட்டு சாம்பிராணி போட்டு சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாகவும் நம்ம வெளியிலையும் செய்யலாம். இல்லை வெளியில் வைக்கலை, நமக்கு கிச்சன்லேயே தான் செய்கிறோம் அப்படின்னாக்க கிச்சன்லேயும் நம்ம ஒரு ஓரமாகவும் படையலை போடலாம். இல்லைனாக்கா அவங்கவுங்க வழக்கப்படி நம்ம பூஜை ரூமில் தான் வச்சு செய்வோன்னா நம்ம பூஜை ரூம்லேயும் நம்ம வந்து படையல் போட்டு நம்ம சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாகவும் கிழக்கு முகமாக நம்ம வந்து தீபதூபங்கள்லாம் காமிச்சு நம்ம வந்து அன்றைய வழிபாடை நம்ம செஞ்சுக்கலாம். பொங்கல் மட்டும் யாரும் வைக்காமல் இருக்கக்கூடாது. இறந்தவர்கள் வீட்டில் கூட அன்னைக்கு பொங்கல் வைக்கணும்னு எங்கள் தாத்தா சொல்லுவார். அதனால Pongal pandigai வந்து தமிழர்களுக்கே உரித்தான பண்டிகை. அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் சிறப்பாக பொங்கல் வைங்க. போன வருடத்தை விட வரப்போகிற இந்த வருடம் ரொம்ப எல்லாருக்குமே சிறப்பானதாக அமைகிறதுக்கு என்னோட பொங்கல் தின வாழ்த்துக்கள்.